அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். சத்தர்கள் மறைப்பை தவித்தோருக்கு இன்பம் அத்தகை தொரட்டும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் இராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சத்தர்கள் செயல் என்றால் சத்தர்கள் காரணம் சக்திகளால் மயங்கும்படி செய்ய எது காரணமோ அந்த சத்தர்கள் தரும் மறைப்பையும் தவித்தோருக்கு இன்பம் ஒன்று சேர கிட்டுமாறு செய்யும் அருட்பெரும் ஜோதி. அந்த சக்திகள் செயல் என்றால் சத்தர்கள் காரணம். சக்தர்களினால் மயங்கும்படி செய்ய எது காரணமோ அந்த சத்தர்கள் தரும் மறைப்பையும் தவித்தோருக்கு இன்பம் ஒன்று சேர கிட்டுமாறு செய்யும் அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் எழுதிய இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். சக்தர்கள் மறைப்பை தவித்தோருக்கு இன்பம் அத்தகை தொரட்டும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி 851, 852 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு மெய்ஞான விளக்கம். பலவாகிய முன் குறிப்பிட்ட சக்திகள் எல்லாம் அவைகள் வெளிப்பட்டு தோன்றும் முன்னர் சூக்குமமாக ஆங்காங்கே உயிர்களில் பொருள்களில் பூத முதல் நாதம் ஈராக உள்ள தத்துவங்களில் இயற்கை உண்மையாம் சத்துகளில் இயற்கை விளக்கம் செய் சித்துகளில் இயற்கை இன்பத்தை வெளிப்படுத்தும் உணர்வுகளில் மறைவுற்று கிடக்கின்றனவாம்.
இச்சக்தி நிலையங்கள் எல்லாம் சக்தர்களாகவே சொல்லப்படும். இச்சக்தர்கள் எல்லாம் அச்சக்திகளை மறைத்து நிற்பவை. பக்குவ காலத்தை மறைப்பை நீக்கி வெளிப்பட்டு இன்பம் கொள்ள செய்வது திருவருளே என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த ரெண்டு விளக்கத்தையும், சக்திகள்னா செயல் என்றால் சக்தர்கள் காரணம். ஆகவே அந்த இயற்கை உணர்வுகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புத ஜீவனாக நம்ம திகழ வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்கள், யோகிகளுடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.